ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபயோ நமக. அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 11ஆம் தேதி குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கும்? மகர ராசிக்கு அவர் தரும் சுப மற்றும் அசுப பலன்களை பார்ப்போம். மகர வீட்டிற்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவத்தை குரு அமர்ந்து விரயஸ்தானமான தனுசு வீட்டை பார்க்கிறார். தொழில் ஸ்தானமான துலாம் ராசியை பார்க்கிறார். தனஸ்தானமான கும்ப ராசியை பார்க்கிறார். மகர ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் எதையெல்லாம் பெறப்போகிறீர்கள், என்ன நன்மையெல்லாம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது, இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இதுவரை படித்துவிட்டு வேலை இல்லாமல் காத்திருந்தவர்களுக்கு கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சியில் வேலை கிடைக்கும். தொழில் மூலம் பெரிய நஷ்டத்தை இதுவரை அனுபவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுவரை வெளிநாடு போக வேண்டும் என்ற வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் வெளிநாடு போக கட்டாயம் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த தொழில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். அவர்களுடைய தனஸ்தானமான கும்ப வீட்டை குரு பார்ப்பதால் இதுவரை கொடுத்து வைத்திருந்த பணம், வராமல் இருந்த பணம் இவர்களுக்கு தானாக வந்து சேரும். இவர்களுடைய குடும்பத்திற்கு புதிய வரவு, புதிய உறவு கட்டாயம் உண்டு. குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும் நடைபெறும். வாழ்க்கை துணையின் சேமிப்பு அதிகரிக்கும். நீங்கள் சேமித்து வைத்திருந்த தொகையை எடுத்து செலவு செய்ய இந்த தருணம் சரியாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். வயிற்று வலியால் அவதிப்பட்டவர்களுக்கு வலி குறையும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகிவிடும். தொழில் செய்யும் இடத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகிவிடும். நிம்மதியான சூழல் உருவாகும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். கௌரவம், பொறுப்புகளின் மூலம் வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். இதுவரை இருந்து வந்த மந்தத்தன்மைகள் படிப்படியாக குறையும். எந்த ஒரு செயலையும் ரகசியமாக செய்து முடித்து வெற்றி அடைவீர்கள். பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் வேண்டும். வெளிநாடு செல்வது தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த விதத்தில் உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதியாக இருப்பீர்கள். பண வரவுகளில் இருந்த தடைகள் விலகிவிடும்.
விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தின் மீது பற்று பாசம் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப உறவினர்கள் எது கேட்டாலும் அதை வாங்கி கொடுப்பீர்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. எதிலும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது மன அமைதியை ஏற்படுத்தும். வீடு வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். வேலையில் இருப்பவர்கள் உங்கள் வேலைகளில் பதற்றமின்றி செயல்படவும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் சிறு சிறு தேக்க நிலைகள் உண்டாகும். உறவினர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். குழந்தைகளிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வீட்டிலுள்ள நகைகளை பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறைந்து வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் லாபம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் கைகூடி வருவதற்கான சூழல் ஏற்படும். மகர ராசி பெண்களுக்கு தனவரவில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். மாணவர்களுக்கு சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வேண்டும். தொழில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்கவும். பிற மொழி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சாப்பிடும்போது எண்ணெய் உணவு பண்டங்களை தவிர்ப்பது நல்லது. வயிறு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொள்ளவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சில பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் திறமையோடு செயல்பட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். புதிய வேலை சார்ந்த தேடலில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களின் மூலம் அனுகூலமும் லாபமும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் குறையும்.
வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலைகள் நீங்கி முன்னேற்றமான சூழல் ஏற்படும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு சில மாற்றங்களை செய்வீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் படிப்படியாக குறையும். பேச்சு திறமைகளின் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். பயணங்களின் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் பணிபுரியும் இடத்திலும் குடும்பத்திலும் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் புதுமையான சில விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது தேவையற்ற விரயத்தை தவிர்க்கும். விரய செலவுகள் ஏற்படாமல் இருப்பதை தவிர்க்க வங்கி கணக்கில் மாதா மாதம் ஒரு தொகையை சேமிப்பாக செலுத்தி வருவது உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவு கிடைக்கும். இதுவரை வழக்குகள் நிலுவையில் இருந்தால் வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பொதுமக்களுக்கு சேவை செய்யும் துறையை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிரிகள் எல்லோரும் இல்லாமல் போவார்கள். எதிரிகளே நண்பராக மாறும் நிலையும் கூட ஏற்படலாம். தாய் வழி சகோதர சகோதரி உறவுகளில் ஒரு இனிமையான உறவு நீடிக்கும். கணவர் அல்லது மனைவியின் அம்மாவிற்கு மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். கவனமாக இருப்பது நல்லது. குரு ஆறாம் இடத்தில் மறைவதால் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டு வர வேண்டும். இதுவரை வேலை வேலை என வேலையில் கவனத்தை வைத்திருந்த நீங்கள் இனி உங்களின் தூக்கம் மற்றும் உடல் நலத்திற்காகவும் முக்கியத்துவம் அளிக்கப் போகிறீர்கள். இதுவரை கண் சார்ந்த பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இனி படிப்படியாக குறைந்து கண் பார்வை சரியாகிவிடும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வரவுகளையும் செலவுகளையும் இணைத்தே தரப்போகிறார். அதனால் செலவு செய்யும்போது கவனம் அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க நீங்களே ஏதாவது ஒரு தேவையான பொருள்களை வாங்கிக் கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் எதிரிகளை வெல்ல ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகரை வழிபட்டு வருவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.